நீங்க முகநூலோட ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. சயின்ஸ் சூடோ சயின்ஸ் அப்படின்ற சயின்ஸுக்கு வந்து நிறைய ஆய்வுகள் வேணும். ஆனால் இது வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் இதை செஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்றது. இந்த போலி அறிவியல். இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி படிக்கும்போது அது எனக்கு நினைவு வந்து நினைவு வந்துச்சு. பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் அவர் சொன்னது என்னன்னா, விண்வெளிக்கு போன முதல் நபர் வந்து அனுமன் தான், நீல் ஆம்ஸ்ட்ராங் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் ஒரு கனத்தனமான விஷயம், அதை நம்ம பார்க்க வேண்டாம். பட் இந்த சைக்கிள் கேப்பில் கொஞ்சம் சயின்ஸை நம்ம பேசணும்னா, இவர் சொல்றாருல்ல விண்வெளிக்கு முதல் முதல்ல சென்றவர் அப்படின்னா, ஹனுமாருக்கு முன்னாடியே எகிப்திய இதிகாசங்கள்ல இருக்கிறதுலே புராதனமான இதிகாசங்கள் எகிப்திய இதிகாசங்கள். எல்லாரோட முன்னாடி அவங்க தான் எழுத்து வடிவத்தை கண்டுபிடிச்சாங்க. அவங்க தான் முதல்ல கோயில் கட்டினாங்க, அவங்க தான் முதல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. அநேகமாக நாம கூட அவங்களோட தொழில் ரீதியான தொடர்புல இருந்திருப்போம். அதனால அவங்க கிட்ட இருந்து அந்த கட்டுமான பணிகளை நம்மளும் கற்றுருந்துருப்போம். அவங்க ஊர்ல இந்த மாதிரி பறக்கும் தெய்வதைகள்லாம் இருக்கு. ஸோ ஹனுமானுக்கு முன்னாடியே பறந்தவங்க இருக்கிறாங்க. பட் ஆக்சுவலாக பறந்தவர் உலகத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விண்வெளிக்கு பறந்தவர் யூரி கெகர் என்ற ரஷ்ய விண்வெளி வீரர். ஸோ இவங்க என்ன செய்ய பார்க்குறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மிகையான நம்ம யார் தெரியுமா, அந்த காலத்திலே கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன செய்யணுன்றதை கோட்டை விட்டுறாங்க.
அப்பவே ராமர் வந்து புஷ்பக் விமானத்துல போனாரு.
ஆஹ் அப்போயே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணோம் நம்ம.
விநாயகருக்கு விநாயகருக்கு நடந்ததுதான் பிளாஸ்டிக் சர்ஜரி.
பிளாஸ்டிக் சர்ஜன் வந்து நாலு கால் இருக்கிற மிருகத்துக்கு, ஐ மீன் நாலு கால் இருக்கிற மிருகத்தோட தலையை தூக்கி ரெண்டு கால் இருக்கிறவங்களுக்கு வைப்பாங்களா? Doesn't make sense. அதில் ஒரு வேற ஒரு கதை இருக்கு. பௌத்த மதத்தை வீழ்த்துறதுக்காக நடந்த ஒரு யுத்தம் அது, மன ரீதியான யுத்தம். பௌத்த மதத்தை வீழ்த்தி இவங்க விநாயகர் தலையை கொண்டாந்து வச்சதா அவங்க சொல்றாங்க. அப்போ இது வேற, அதுல ஒரு கதை இருக்கு, அந்த கதைக்கு வேற ஒரு உள்ளர்த்தம் இருக்கு. அந்த உள்ளர்த்தத்தை மறைக்கிறதுக்காக இவங்க வெளியிலேருந்து வேற ஒரு டிசைன் கதையை சொல்றாங்க.
இப்போ ஆன்மீகம்ன்றது அதுதான் சயின்ஸை விட பெருசு அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்கு தானே முயற்சி பண்றாங்க.
ஆன்மீகம் உண்மையாக இருந்தால் இப்போ யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அவங்க கோயிலுக்கு போறாங்க, அதுக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட வராங்கல்ல. பொதுமக்களுக்கு தெரியுது எது வரைக்கும் நம்பணும் எது வரைக்கும் நம்பக்கூடாதுன்னு பொதுமக்களுக்கு தெரியுது,
அது உண்மையா இருந்தா பிளாஸ்டிக் சர்ஜரி இப்பயும் நடக்கணும்.
நடந்திருக்கணும். இப்போ யாரும் அதெல்லாம் பண்றது இல்லையே.
ம்.
பட் ஆனா எல்லா மதங்களை விட மூட நம்பிக்கை அதிகமா இருக்கிற மதம் இந்தியாவில் எது தெரியுமா சார்? கிறிஸ்துவ மதம். இந்து மதத்துல கூட அவ்வளோ மூட நம்பிக்கை இல்லை. இந்து மதத்தை பின்பற்றவங்க கூட அவங்க மதத்தை நிரூபிக்கிறதுக்காக கொஞ்சமாவது சயின்ஸை யூஸ் பண்றாங்க. அந்த காலத்துல கிராவிட்டி அந்த வார்த்தையெல்லாம் அவங்க பயன்படுத்துவாங்க. ஆனா கிறிஸ்துவ மதம், அதுவும் கிராமங்கள்ல குக்கிராமம் தோறும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா சர்ச் இருக்கு. அவங்க ஒரு ஃபாதரியார் இருக்கிறாரு, அவர் வந்து எண்ணெய் விற்கிறாரு, பேய் ஓட்டுறாரு, அருள் வாக்கு சொல்றாரு, குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாரு. அங்கே ஏதாவது பெண்கள் கிடைச்சா அவங்களோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாரு. அந்த பெண்கள் வந்து கொத்தடிமை மாதிரி மாட்டிக்கிறாங்க அவங்க கிட்ட.
நீங்க உங்களுக்கு வயித்து வலி சரியாகணுமா? நெஞ்சு வலி சரியாகணுமா? நான் ஜெபம் பண்றேன், இந்த டிவி மேல கை வைங்கன்னு டிவியில சொல்லிட்டு இருக்காரு பாஸ்டர்.
ஆ அந்த மாதிரி மக்களை முட்டாளாக்குறது எந்த மதம்னா கிறிஸ்துவ மதம் தான். ஒரிஜினல் கிறிஸ்டியானிட்டி இதுக்கு எதிரானது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இந்த கோயில்ல உன்னை ஏமாத்துறான், என்ன வித்து ஏமாத்துறான், அவங்ககிட்ட இருந்து வாங்காத.
சாட்டை எடுத்து அடிக்கிறாரு. ம்.
ஆ ஆனா இவங்க திரும்ப என்ன விற்கிறாங்க பாருங்க.
ம்.
என்ன விற்கிறது? ஒரு சர்ச் ஃபாதர், நிறைய சர்ச் ஃபாதர் சொல்றாங்களாம். சர்ச் ஃபாதர் சொன்னாராம், எனக்கு வந்து கடவுள் அருளால அஞ்சு குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்க, ஒரு குழந்தைக்கு அவரோட அம்மா இவ, மீதி அப்படின்னு கேட்கறானாம். இப்போ அங்க இருக்கிற பெண்கள்லாம் சிரிக்கிறாங்களாம்.
ஆ, ஆ.
அப்போ இன்னொரு பெண் கேட்குறாங்க, இந்த பெண்களுக்காவது புத்தி இருக்குதா, அவன் என்ன சொல்ல வர்றாருன்னு இவங்களுக்கு புரியுதா, அவர் நம்மளை பத்தி அசிங்கமா பேசுறாருன்னே தெரியாம இந்த பெண்கள் சிரிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்போ அவங்க மத பிரச்சாரம் பண்றேன்னு சொல்லிட்டு பெண்களை வேட்டையாடிட்டு இருக்காங்க.
ம். ம்.
யாராவது கேள்வி கேட்டா நீ வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக சொல்லிட்டேன்னு சொல்லிடுறாங்க. நான் கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக சொல்லுங்க, நீங்க இங்க சேட்டை பண்றீங்களே அதை மட்டும்தான் கேட்குறேன்.
ம்.
மதத்தின் பேரால் நீங்க தப்பு பண்றீங்க, பெண்களை நீங்க சூறையாடுறீங்க, மக்களுக்கு தவறான விஷயங்களை சொல்லி தரீங்க, உங்களுக்கு ஏதோ ஸ்பெஷல் பவர் இருக்கதா நீங்களே அந்த காலத்து பிராமணர்கள் பண்ண வேலைலாம் இப்ப கிறிஸ்தவ ஃபாதரியார் செய்யறாங்க.
ம். ஆனா அந்த ஹோலி வாட்டர்ன்றது இப்ப இஸ்லாம்ல கூட இருக்குல்ல அது.
எல்லா மதத்துலயும் இருக்கு சார்.
த- இந்து மதத்துல இருக்கு. கங்கையில இருந்து நீர் கொண்டு வந்து மோடி கூட இங்க ஊத்துனாரு.
ஆஹ் எல் மூட நம்பிக்கை எல்லா மதத்துலயும் தானே இருக்கு.
ம். காவிரியில. ம். இல்ல நீங்க எண்ணெய் வைக்கிறதுன்னு சொல்லும் போது அது வந்து எண்ணெய் இல்ல, ஜீசஸோட ரத்தம்னு சொல்றாங்க.
ஆஹ் ஸோ இதெல்லாம் வந்து அந்த சர்ச்சில் இருக்கிற பெண்கள் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீ வந்து கிறிஸ்துவ மதத்தின் பெயரால், விவிலியத்தின் பெயரால் நீ வந்து கேள்வி கேட்கக்கூடாது, நீ பெண் ஆனப்பட்டவள் அடங்கி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல பெண்கள் அதை நம்புறாங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வந்தோன்னா அவங்க தெரிஞ்சது இவன் ஏமாத்தான், இதெல்லாம் கதை விடுறாங்க, ஜீசஸ் கிரைஸ்ட் இப்படிலாம் சொல்லவே இல்லை, மேரிக்கு இல்லாத பவரா, மேக்டலினுக்கு இல்லாத பவரா, இவங்க ஏதோ ஆப்படிக்கிறாங்கன்னு பெண்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இந்த ஆண்கள்லாம் கூட்டு சேர்ந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் இவரோட கேர்ள் ஃப்ரெண்டை பத்தி வெளியில தெரியக்கூடாதுன்னு அவர் சப்போர்ட் பண்ணாரு, அவரோட கேர்ள் ஃப்ரெண்டை பத்தி இவருக்கு தெரியக்கூடாதுன்னு இவங்க அவங்களுக்குள்ள ஒரு மாஃபியா மாதிரி பண்றாங்க. அப்போ இந்த கிறிஸ்துவ மாஃபியா பத்தி ஏன் இப்ப பேச்சு எழவே இல்லை? இந்து மதத்துல பிரச்சனைனா எத்தனை பேர் கேள்வி கேட்கறோம்ல, கிறிஸ்துவ மதத்துல பிரச்சனைன்னு ஏன் கேள்வி வரவே மாட்டேங்குது?
இல்ல, அங்க வழிபாட்டு முறையில ஒரு சமத்துவம் இருக்குன்றதுனால அவங்க இதை ஏத்துக்கிறாங்க.
அது ஏத்துக்கல சார், கேட்கணும்னு அவங்களுக்கு தெரியல. எல்லா மதத்திலயும் இருக்க பிரச்சனை என்ன?
இல்ல, கேள்வி எழுப்புறவங்க, இந்து மதத்தை கேள்வி எழுப்புறவங்க கிறிஸ்தவ மதத்தை அவ்வளவா ஏன் எழுப்பலன்ற ஒரு காரணத்தை அவங்க கேட்கும் போது இதுதான் சொல்றாங்க.
ஆஹ் இல்ல, இதை கிறிஸ்துவர்களே எழுப்பணும்ல. ஏங்க எங்களை இப்படி சொல்றீங்க, பெண்களை ஏன் நீங்க மட்டம் தட்டுறீங்க, இல்ல இதை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு எங்க போட்டிருக்குது அப்படின்னு அவங்க கேட்க மாட்டேன்றாங்க. ஏன்னா மதம் என்ன சொல்லுதுன்னா, நீ கேள்வியே கேட்கக்கூடாது, அப்படியே ஃபெய்த்துனா கேள்வி கேட்காமல் அப்படியே கீழ்ப்படிதல் தான் மதம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதற்கு எதிரானது தான் சயின்ஸு. சயின்ஸ் வந்து கேள்வி கேளுன்னு தான் சொல்லுது. ஏன் அப்படி போட்டிருக்கு, ஏன் இத்தனாவது நாள் சூரியனை சொல்றீங்க, அதுக்கு முன்னாடி ஆஹ்
அவங்க கலீலியோவே ஏத்துக்கலல்ல, அதை எப்படியும் நீ உலகம் உருண்டைன்னு சொல்லுவ, பைபிள்ல அது இல்லையே.
அப்போ பைபிள் எழுதப்பட்டது மனிதரால் தான் கூட அவங்க ஒன்றும் புரிஞ்சுக்கல. நிறைய பேர் இன்னும் உலகம் வந்து தட்டை நினைச்சிட்டு இருக்காங்க, ஏன்னா பைபிள் அப்படிதான் இருக்குன்னு சொல்றாங்க.
புராணத்துல கூட தான் இருக்குது பூமி பாய் மாதிரி சுருட்டுனாங்கன்னு யார் நம்பிட்டு இருக்கா? யாரும் நம்பலையே. என்னங்க தப்பா எழுதிட்டீங்க உங்க புராணத்தை மாத்தி எழுதுங்கன்னு தான் சொல்றாங்க. அப்போ கிறிஸ்துவ மதம் இன்னும் பின்னடைவு இருக்கு. வெளிநாட்டுல இருக்க கிறிஸ்துவ மதம் மாதிரி இல்லை இந்தியால. வெளிநாட்டுல கேள்வி கேட்கறது சர்ச்சில் இருக்க ஃபாதரே கேள்வி கேட்கிறாரு. நிறைய சர்ச்சில் இருக்க ஃபாதர் தான் சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நிறைய விதமான சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட் கண்டுபிடிச்சவங்கலாம் சாதாரண நபர் இல்லை. கத்தோலிக்க பேரவையில் இருந்த ஃபாதரியார்கள் ஜெனட்டிக்ஸை கண்டுபிடிச்சது ஒரு ஃபாதரியார் தான். ஆனால் இந்திய கிறிஸ்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல காசை வாங்கிக்கிறாங்க, கோயிலை கட்டிக்கிறாங்க, அவங்க வளர்ந்துக்கிறாங்க, அவங்க சுபிட்சம் அடைகிறாங்களே தவிர மக்களை அவங்க கசக்கி புழிகிறாங்க, தசம பாகத்தை வாங்கிக்கிறாங்க.
அந்த இந்த இந்த பழமைவாதத்துல ரொம்ப ஒன்றி இருக்கிறது இருக்குல்ல, இது நல்லது, இதுதான் ஒழுங்கு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அதுல போய் அட்டாச் ஆயிடுறாங்க மக்கள். ஆ.
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, முன்ன ஒரு காலம் இருந்ததுல்ல, அதுதான் சிறந்த காலம். அந்த காலத்துக்கு எப்படியாவது திரும்ப போயிட்டா அப்போ நம்ம வந்து அம்மாவோட கர்ப்ப பைக்கில் போய் உட்காந்த மாதிரி பத்திரமா உட்காந்துக்கலாம், அதுதான் சேஃப் பிளேஸ் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. யாராவது அந்த பொய்யை வித்தாங்கன்னா, அந்த கதையை சொல்லி அவங்கள மயக்கினாங்கன்னா இவங்க நம்ப தயாராக இருக்கிறாங்க.
இல்ல இப்ப அதுதான் சூடோ சயின்ஸா?
இது சூடோ சயின்ஸோட பல ரகங்கள். ஆனால் சூடோ சயின்ஸ் வந்து இந்த மதத்தோட சேர்ந்துருக்கு.
ஆ.
வெறுமனே சூடோ சயின்ஸை நம்ம அடித்து துவம்சம் பண்ணிடலாம் சார். ஆனால் அது மதத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கும்.
ஆ. ஓகே.
அப்போ நாங்கள் அதை கேள்வி கேட்டால் மதம் முன்னாடி வந்து நிற்கும், எங்கள் மதத்தை கேட்டியான்னு கேட்பாங்க. ஐயோ மதத்தை தள்ளுங்க, அது பின்னாடி ஒரு சூடோ சயின்ஸ் ஒளிஞ்சிருக்கு, நாங்கள் அதை தான் கேட்குறோம்னு சொல்ல வேண்டியதாக இருக்கு.
ம்.